இளம் பிஞ்சு பூசணிக்காயை போட்டு இன்னைக்கு பிரமாதமான முறையில் சாம்பார் வைக்க போகிறோம். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம்.
எத்தா, நான் ஒரு வடை தான் தர்றேன், நீங்க இவ்வளோ பெரிய பிளேட் எடுத்து வந்தீங்களே.
ஆறணும், கொஞ்சமாக சாப்பிட்டாலும் அழகாக சாப்பிடணும்.
ஏ அப்பாடி.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு 70-80 பேருக்கு சாப்பாடு செய்ய போறோம். வெள்ளை சாதம், சாம்பார், கேசரி, வடை, வாழைப்பழம், தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போறோம். இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிதம்பரம் கீராபாளையத்தை சேர்ந்த திருவல்லபன். இவங்களுக்கு தான் முதலாம் ஆண்டு நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக தான் அவங்க குடும்பம் வந்து இன்னைக்கு அன்னதானம் பண்றாங்க. திருவல்லபனுடைய ஆத்மா சாந்தி அடையறதுக்கு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்கவுங்க கடவுளை வேண்டிக்கிறோம். அவங்க குடும்பத்துல அத்தனை பேருக்கு கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்க எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலி சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
திரு வல்லபனுடைய முதலாம் ஆண்டு நினைவை முன்னிட்டு இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. இந்த அன்னதானம் செய்யும் அவங்க குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் ஆண்டவன் அருளால் நலமோடு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறோம்.
வல்லவன் ஆத்மா சாந்தி அடைய எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம். அவங்க ஆத்மா சாந்தி அடைகிறதுக்கு அன்னதானம் கொடுக்குற குடும்பம் எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
இப்ப சமையல ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க ஆரம்பிச்சிருவோம்.
உட்காந்து மொதல்ல காய்கறியெல்லாம் வெட்டுங்க. நான் ரெண்டு பேரும் அரிசை போய் கழுவிட்டு வாங்க. ஒருத்த பருப்பை ஊற போடு. மொதல்ல பாரு பாரு.
தண்ணி கடந்து கொதையா கொதைன்னு கொதிக்குது. அது பருப்பு கலக்கிட்டு வரேன்.
இளம் பிஞ்சு பூசணிக்காயை போட்டு இன்னைக்கு பிரமாதமான முறையில் சாம்பார் வைக்க போகிறோம். வாங்க நீங்களும் சாப்பிடலாம்.
கொதிக்கதான் போய் அரிசி கழுவிட்டு வந்துடலாம்.
தண்ணி சூடாயிட்டு பருப்பு சேர்த்துக்கலாம்.
பருப்பு காவக்காடு வந்துருச்சு. இது கூட சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி இது எல்லாம் சேர்த்துக்கலாம்.
சரிங்க சரிங்க.
வடைக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சிருக்கிறோம். எல்லாம் சேர்த்து மாவு பசஞ்சிக்கிட்டு காட்டுறோம்.
காய் வெட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
வடை மாவெல்லாம் பசஞ்சாச்சு. ஒரு வடை போட்டு பார்த்துருக்குறோம். இதில் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம்.
ஒரு வடை போட்டு பார்த்தேன், ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதில் வந்து உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சாப்பிட்டு பார்த்துடலாம். வாங்கத்தா, உங்களுக்காக சூடாக வடை போட்டு வச்சிருக்கோம் பாருங்க.
இருக்கிறோமா யாராச்சும் பார்க்குறோமா? நீங்கள் தான் கரெக்டாக பார்த்து சொல்கிறாள்.
எத்தா, நான் ஒரு வடை தான் தர்றேன், நீங்க இவ்வளோ பெரிய பிளேட் எடுத்து வந்தீங்களே.
ஆறணும், கொஞ்சமா சாப்பிட்டாலும் அழகா சாப்பிடணும்.
ஏ அப்பாடி. அத்தா, வெத்தலை வாக்கெல்லாம் போடுறீங்கல்ல, உப்பு காரமெல்லாம் எப்படி தான் தெரியுது?
அது நமக்கு சூடு சொன்னாலாம் கரெக்டாக இருக்கு, அதனால கரெக்டாக தெரியும். எல்லாம் கரெக்டாக இருக்கு, போட்டு எடுத்துருக்கலாம்.
சரிங்க தான்.
பல்கா மாஸ்டர் வந்து உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குங்கிறாங்க வடைக்கு. இப்போ போட்டு எடுத்துக்கலாம்.
உலை நல்லா கடந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ அரிசியா போட்டுடலாம்.
என்ன ஒரு ஆளு புதுசாக இருக்கிறாங்க திருப்பூர் மாஸ்டரை.
டீ போட்டாச்சு, வாங்க எல்லாரும் டீ குடிக்கலாம்.
என்னடி
இஞ்சி டீ.
என்ன டீன்னு கேட்டேன்?
இஞ்சி டீ, இஞ்சி டீ,
அதை சொல்லு. நான் என்ன டீ என்ன டீன்னு கேட்டேன். வர டீயா பால் டீயா அப்படின்னு கேட்டேன்.
இஞ்சி டீ.
என்ன அம்மா சிரிக்குது என்னது?
நீ அதுக்காட்டலாம் எல்லாம் சிரிக்குதுவா.
அத்தா அத்தா, என்னத்தா டீ போட்டு அலட்டுறீங்க? என்ன டீ போடுறீங்க அந்த கேப்ல?
டீ தான் போட முடியும்.
பருப்பு முக்கால் வேக்காடு வந்துட்டு இப்போ அது கூட காய்கறியை சேர்த்துக்கலாம்.
இன்னைக்கு எல்லாம் புது புது மாடலாக தான் வந்துருக்குறாவோ மச்சானாலாம்.
ம்.
சாம்பார் வேற லெவலில் இருக்க மாட்டா இருக்கு.
எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
பழுத்த மாதிரி கிண்டி விடுங்க தட்டா.
சாம்பாருக்கு காய்கறி எல்லாம் அரை வேக்காடு நல்லா வெந்துருச்சு. இது கூடயே பச்சை மிளகாய், மாங்காய் ரெண்டையும் சேர்த்துக்கலாம்.
வடை எப்படி இருக்கு?
பழுக்கா இருக்கு.
காயெல்லாம் முக்கால் வேக்காடு வந்துருச்சு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள், மஞ்சத்தூள் இது எல்லாம் சேர்த்துக்கலாம்.
கலந்து விட்டுக்கலாம். அட கும்முன்னு வருதுப்பா.
சாம்பாருக்கு பொடலங்காய் கூட்டுக்கும் தேங்காய் திருகிட்டு இருக்கோம்.
யாரா நீ திருக்குறீங்க?
நானும் எங்கள் மாமியாளுங்க திருவி கொடுத்தானா மாமியா போய் அரைச்சிட்டு வந்துருவோம்.
இல்லை, வாயில் அரைக்க, உங்கள் வாயில் அரைக்கிற மாதிரி இருக்குங்க.
இல்லை தம்பி, நான் திங்கவே இல்லை தம்பி.
இன்னைக்கு திங்கல?
இன்னைக்கு நான் திங்கலை.
டெய்லி எப்பொழுதும் சாப்பிட்டீங்கல்ல?
இதனாலும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுருவேன், உப்பு போட்டுருவேன்.
சரி.
புடலங்காய் கூட்டுக்கு என்ன நல்லா சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். கூட ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுலாம். கூட கழுவி வச்சிருக்க பாசி பருப்பை சேர்த்துக்கலாம். இது கூட வந்து புடலங்காவை சேர்த்துக்கலாம்.
சாம்பாருக்கும் புடலங்காய் கூட்டுக்கும் வந்துட்டு தேங்காய், சோம்பு, சீரகம் ரெண்டையும் அரைச்சிட்டு வந்துடலாம்.
கேசரிக்கு வந்து தண்ணியெல்லாம் நல்லா கொதிச்சுட்டு இப்போ நெய்யில் வறுத்து வச்சிருக்க ரவையை சேர்த்து கிண்டி விட்டுக்கலாம்.
ஜீனி சேர்த்துக்கலாம்.
ஜீனி சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம்.
ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம்.
சாம்பாருக்கு கடைசியாக தேங்காய், சோம்பு, ஜீரகம் மூணும் அரைச்சி வச்சுருக்கோம், சேர்த்துக்கலாம்.
சாம்பார் தாளிக்க எண்ணெய் சூடாயிட்டு கடுகு சேர்த்துக்கலாம், ஜீரகம் சேர்த்துக்கலாம், இது கூட வந்து வரமிளகாய் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தாளிப்பை வந்து சாம்பார் கூட சேர்த்துக்கலாம்.
லாஸ்ட்டாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து கலந்து விட்டுக்கலாம்.
எப்படி இருக்கு சாம்பார்?
சாம்பார் பட்டையை கலப்புது.
மல்லிகைப்பூ போல வெள்ளை சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு.
ஊரே மணக்கும் சாம்பார் ரெடி ஆயிட்டு.
ஊருக்கே மணக்குமா, ஊரே மணக்குமானே?
வீட்டுக்கும் மணக்குது, தெருவுக்கும் மணக்குது.
சத்தான புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு.
கலர்ஃபுல்லான கேசரியும் ரெடியா இருக்கு.
அது கூட வந்து குண்டு குண்டு மெதுவடை ரெடியா இருக்கு.
எல்லாம் சாப்பிட்டு செரிமானத்துக்கு வாழைப்பழம், பாக்கு தட்டு, தண்ணீர் பாட்டில் எல்லாம் ரெடியா இருக்கு.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம். கோமாதாவுக்கு சாப்பாடு வச்சிடலாம்.
எங்க போறீங்க?
கோமாதாவுக்கு சாப்பாடு வைக்க. கலர் வைக்கவா? அவங்க ஐட்டம் நான் வடை கேசரி தான் சாப்பிட்றாங்க.
அது மிதிக்காது மிதிக்காது. அதுக்கு பிடிச்சது வடை, கேசரி, வாழைப்பழம்.
அனைவருக்கும் சாப்பாடு வச்சிடலாம்.
பா.
சாப்பாடெல்லாம் காரில் ஏற்றியாச்சு, கொண்டு கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாங்க, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுவோம்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிதம்பரம் கீரைப்பாளையத்தை சேர்ந்த திருவல்லபன் அவங்க தான் முதலாம் ஆண்டு நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக தான் அவங்க குடும்பம் அன்னதானம் பண்றாங்க. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாருமே கடவுளை வேண்டிங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
சாப்பாடு நல்லா இருக்கணும்.
அங்கிட்டு தம்பிக்கு கொடுத்துருங்க, கார் நிற்க முடியாது.
வளர்க்க மாட்டாரு.
நல்லா இருக்கணும்.
கேசரி வைக்கலாம். ஓரத்துல அள்ளி வைக்காதீங்க, காத்துல.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
ஆத்மா சாந்தி அடையணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணுங்க, நல்லா இருக்கணும்.
அங்கே வச்சு கொடுங்க.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா ஆசீர்வாதமாக இருக்கணும்.
இந்த 3 பேர் இருக்கிறவங்கள கொடுத்துட்டாட்டா
அவங்க வந்து வாங்கிட்டு
ஆப்ரேஷன் பண்ணி இருக்கிறாங்க.
சரி, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, கொடுத்துட்டு வாங்க.
வல்லவன் ஆத்மா சாந்தி அடையணும். அவங்க ஆத்மா சாந்தி அடையணும்.
திருவல்லவன் அவர்கள் ஆத்மா சாந்தி அடையணும்.
வல்லவன் கொடுத்த சாப்பாடு போட்டவங்களுக்கு ரொம்ப நன்றி.
திருவல்லவன் ஆத்மா சாந்தி அடையட்டும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா ஆத்மா சாந்தி அடையணும்.
சாப்பாடு போட்டவங்களுக்கு குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
தண்ணிமா மறந்துட்டாங்கம்மா.
மத்தியானம் சாப்பாடு போட்டவங்க நல்லா இருக்கும்.
ஐயா நீங்கள் வாங்கிட்டு போங்க.
திருவள்ளுவன் ஆத்மா சாந்தி அடையும்.
அங்கே ஒரு முடியாதவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துடலாம். 70-80 பேருக்கு சாப்பாடு கொடுத்துட்டா மீதி உள்ளவங்களுக்கு அவங்க பாத்திரத்துல சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கோம். என்ன பண்ணுது? இன்னைக்கு சிறப்பாக ஒரு 70-80 பேருக்கு சாப்பாடு கொடுத்தாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிதம்பரம் கீரபாளையத்தை சேர்ந்த திரு வல்லபன் அவங்களுடைய நினைவு நாளாக இன்னைக்கு முதலாம் ஆண்டு நினைவு நாள். அவங்களுடைய நினைவு நாளுக்காக இன்னைக்கு வந்து சிறப்பாக ஒரு 70-80 பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சாச்சு. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்க கடவுளை வேண்டிக்கிறோம். திரு வல்லபன் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கு கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுத்து நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
மாதிரியே செஞ்சிருங்க.